அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது குறித்து பேசுகிற நேரத்தில் மின் சஆதத்தில் மர்இ, ஒரு மனிதனுடைய சந்தோஷங்கள்ல உள்ளதுதான் அல் ஜாரு ஸாலிஹ், ஒரு நல்ல ஒரு அயல் வீட்டுக்காரன் கிடைப்பது. அல் மர்கபுல் ஹனி, அதாவது ஒரு நல்ல விசாலமான நல்ல ஒரு சொகுசான வாகனம் கிடைக்கிறது. வல் மஸ்கனுல் வாசி, விசாலமான இடம்பாடுள்ள ஒரு வீடு கிடைப்பது, ஒரு நல்ல மன நிம்மதியான வீடு கிடைப்பது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு சிறந்ததாக இருக்கு. இதையும் நம்ம தேடுறோம். அடுத்தது ரசூலுல்லாஹ் இன்னும் சொன்னார்கள், அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மனைவி கிடைக்கிறதும் அவனுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை தீர்மானிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வதை நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு முசீபத்து இல்லை, அதாவது என்னது சகுனம் பார்க்கறது இல்லை, அப்படி பார்க்கிறதா இருந்தா நாலுல பார்க்க மாட்டாங்க ரசூலுல்லாஹ். ஒன்று எது? மூணுல. ஒன்னு என்னது? அவனுடைய கெட்ட வீடு, கெட்ட வாகனம், அதே மாதிரி ஒன்றும் இல்லாத ஒரு மனைவி, ஒன்று மார்க்கம் இல்லாத மனைவி. இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணிடலாம், ஒரு மனிதனுக்கு முசீபத்து இருக்குன்னு விளங்கிடலாம். எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வரக்குள்ள என்னது, எங்க போனீங்க, போன் நம்பர் பிஸியா இருந்துச்சு, யாரோட கதைச்சிங்க, என்னது இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா அவனுக்கு பெரிய குடைச்சல். செக்க போடவும் இல்ல, ரிட்டர்ன் ஆகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கொள்வான். அதே மாதிரி தான் எடுக்கிற ஸ்டார்ட் பண்ணாலே இடையில போய் தள்ளுற வாகனம் ஒன்று எடுத்தா என்ன நடக்கும், எந்த முசீபத்தை வித்து போட்டு என்ன செய்யணும், பேரிச்சம்பழம் வாங்கி தின்னணும்னு முடிவெடுப்பான். இப்படியான பலவேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப மனிதனுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு இதெல்லாம் சரியா அமையணும். ஒரு மனைவி நல்லா அமையணும், ஒரு வாகனம் சரியா அமையணும், அதே மாதிரி என்ன பண்ணணும், நல்ல பிள்ளைகள் அமையணும், நல்ல வீடு இருக்கணும். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில மனிதன் எதிர்பார்க்கிறான். இதெல்லாம் சரியா கிடைக்கணுமாண்டா இஸ்லாம் சில வழிமுறைகளை நமக்கு காட்டித் தருது. இஸ்லாம் சில வழிமுறைகளை நமக்கு காட்டி தருது. நமக்கெல்லாம் ஆசைதான், இப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசை. இப்ப